Hi friends, welcome to Thennelli samayal. Idli dosa மாவு இல்லாத நேரங்களில் பாசிப்பருப்பு அவல் வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியாக instant breakfast recipe or dinner எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதை சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி அலசி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல், அப்படி இல்லைன்னா சிகப்பு அவல், எந்த அவல் உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அவல் இல்லாத பட்சத்தில் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது தண்ணி ஊற்றி லேசாக அலசிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பருப்பு எடுத்து லேசாக அழுத்தி பார்த்தோன்னா ரெண்டாக உடஞ்சி வரும். இந்த அளவுக்கு ஊறி வந்தால் போதும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரங்களில் டக்குன்னு பாசிப்பருப்பு அவல் வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் மட்டும் சேர்த்துருக்கேன். சீரகத்தோட மிளகு, கொஞ்சம் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட சேர்த்து செய்யலாம். நான் அன்றைக்கி சீரகம் மட்டும் சேர்த்து ஊற வச்ச தண்ணியே ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்க பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஊற வச்சுருக்க அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி பாசிப்பருப்பு மாவோடையே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, இதோட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம தோசைக்கு மாவு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். இதை புளிக்க வைக்காமலும் செய்யலாம். புளிக்க வைக்கதா இருந்தால் ஒரு மூணு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக வதக்கி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய், கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் போல் பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை, அப்படி இல்லைன்னா புதினா, நான் மல்லி ஒரு ரெண்டு இலை கொஞ்சம் புதினா சேர்த்து ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதை பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, அதை இதோடு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடு ஏறினா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. அந்த பக்குவத்தில் அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தாளிப்பதற்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்க்கல, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளித்து கொட்டினீங்கன்னா அட்டகாசமான கார சட்னி ரெடி ஆயிரும். இது எல்லா சிறுதானிய இட்லி தோசைகளுக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கு மட்டும் மாவை எடுத்துகிட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி செய்யலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லா இடத்துலையும் நார்மலாக இருக்கும். ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றிக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், எதுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். அரைச்சிட்டு உடனே தோசைகளாக சுட்டு எடுத்து கொடுக்கலாம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. உடல் பலகீனமாக இருக்குதுன்னு நினைக்கவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பரிமாற ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு சூப்பரான பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல தண்ணி தெளிச்சுட்டு நம்ம ஊற்றும் போது நல்லா நம்ம இஷ்டத்துக்கு எந்த அளவுக்கு ஒல்லியாக சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சுற்றி எடுத்துக்கலாம். இதில் நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகர் பிபி இருக்கவங்களும் இந்த தோசைகளாக சுட்டு சாப்பிட்டுக்கலாம். உடல் எடையை கம்மி பண்ணணும்னு நினைக்கவங்க டெய்லி இதை ஒரு நேரம் உணவில் சேர்த்துக்கிடும் போது உடல் எடையை கம்மி பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, கொஞ்சம் காய்கறிகளை சேர்த்து கொஞ்சம் இலை முருங்கைக்கீரையாக சேர்த்து தோசைகளாகவும் சுட்டு எடுக்கலாம். இல்லை அடையாக கூட சுட்டு, இல்லை பணியாரக்கல்லில் சுட்டு கூட எடுத்து பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து விடலாம். இந்த பாசிப்பருப்பு தோசைக்கு கார சட்னி, முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, இந்த சட்னிகள் எல்லாமே எல்லா சிறுதானிய தோசை இட்லி வகைகளுக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி தோசைகளுக்கு நல்ல ஒரு காரசாரமான சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் இந்த பக்குவத்தில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.